Honda Amaze diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டி இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி சென்னையில் தான் பார்க்கணும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். டீலர் ப்ரைஸுக்கு கொடுத்துடலாம். ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். வண்டி சுத்தமாக இருக்கும். Honda Amaze diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனரு. வண்டி இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி சென்னையில் தான் பார்க்கணும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். டீலர் ப்ரைஸுக்கு கொடுத்துடலாம். ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். வண்டி சுத்தமாக இருக்கும்.